நம்ம ஒவ்வொருத்தரும் நம்மளோட அன்றன்றாட வாழ்க்கையில இன்னைக்கு இருக்க நடைமுறையிலையும் மூணு விதமா தவமாற்ற முடியும்னு கீதை விளக்கும். அது நம்ம உடம்பால செய்யக்கூடிய சரீர தவம், பேச்சால செய்யக்கூடிய வாக்தவம், மனசால செய்யக்கூடிய மனோதவம். பகவத்கீதையில இருக்க இந்த பதினேழு புள்ளி பதினஞ்சாவது ஸ்லோகத்துல வாக்தவத்தை எப்படி இருக்கணும்னு கிருஷ்ணர் சொல்லுவார். இதுல இருக்க அனுத்வேககரம் வாக்கியம்ங்கிற வார்த்தை நம்ம பேச்சு அடுத்தவங்களுக்கு துன்பத்தையோ பதட்டத்தையோ ஏற்படுத்த கூடாதுன்னு பொருள்படும். சத்தியம்ங்கிற சொல் எப்பவும் உண்மையே பேசணுங்கிறத குறிக்கும். பிரியஹிதம்ங்கிற சொல் நம்ம பேச்சு பிரியமானதாகவும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கணும்னு வலியுறுத்தும். ஆக நம்ம பேச்சு அமைதியாகவும் உண்மையாகவும் பிரியம் நிறைஞ்சதாகவும் நன்மை தரக்கூடியதாகவும் இருக்கணும். இப்படி கிருஷ்ணர் சொல்ற மாதிரி நம்ம பேச்சு இருக்கணும்னா நம்ம கிட்ட சுயநலமோ கோபமோ இருக்கக்கூடாது. இத நம்ம பழக்கப்படுத்திக்கிறப்போ அவசியமில்லாம பேசுறதும் குறையும். இந்த ஸ்லோகத்துல அடுத்த வரியில இருக்க சுவாத்தியாயங்கிற வார்த்தை வேத கல்வியை குறிக்கும். வேதங்கள், உபனிஷத்கள், புராணங்கள் மாதிரியான புனித நூல்களை படிக்கிறதும் நம்ம செய்யக்கூடிய வாக் தவம் ஆகும். இதே கருத்தை தான் மனுஸ்மிருதியில இருக்க நாலு புள்ளி ஒன் நூத்தி முப்பத்தி எட்டாவது ஸ்லோகம் வலியுறுத்துது. இந்த ஸ்லோகத்தோட பொருள், உண்மைய மத்தவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி பேசு, மத்தவங்களுக்கு கெடுதல் ஏற்படுற மாதிரி உண்மைய பேசாதே, இனிமையா இருந்தாலும் பொய்ய பேசாத, இதுதான் ஒழுக்கம், இதுதான் தர்மத்தின் பாதைன்னு இந்த ஸ்லோகம் விளக்கும். அமைதியா, இனிமையா, பிரியத்தோட பயனுள்ளதா பேசுவோம், உண்மையையே பேசுவோம், புனித நூல்களை படிப்போம். இதுவே நம்ம பேச்சின் மூலம் செய்யற தவம் ஆகும்.